சீராட்டி பாராட்டி உன்னை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், சோறு போட்டு இப்படி பேசிவிட்ட கமல். ம் யோசிச்சு தான் பேசுறியா கமல்? என்ன கமல் இப்படி பண்ணுற? இப்படி ஒரு முடிவெடுத்துற பொசுக்குன்னு. உன்னை என் தம்பின்னு சொல்கிறதுக்கு நான் எவ்வளோ பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்ட வரமாட்டேன்னு. அடங்கொய்யால. உனக்காக பிறந்தேனே எனதழகா, உறங்காமல் இருப்பேனே உனக்கு வாழ்க்கை. கமல் படத்தில் விருமாண்டியில் ஒரு பாட்டு இருக்கு. என்னமோ பாட்டு. கமல் இருக்கியா? சொல்லு, அது என்ன பாட்டு? விருமாண்டியில் வந்து அவ பேர் என்ன? அபிராமி. அபிராமிக்கும் கமலுக்கும் ஒரு டூயட். அது என்ன பாட்டு? எனக்கு மனசுக்குள்ளேயே இருக்க வர மாட்டேங்குது. உன்னை விட இந்த உலகத்தில் சிறந்தது ஏதும் இல்லை. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு பாட்டுக்கு கூட அடிவரியும் தெரியல, முனிவரியும் தெரியல. என்ன செய்யுது? அட வாங்கப்பா, வந்து 4 கமெண்ட்டை போட்டு போங்கப்பா, வேலை கிடக்கு. அனாமிகா, நீ வந்து சைலண்ட் வாட்சுன்னு எனக்கு தெரியும். ஆமாம், ரொம்ப நேண்ட நம்ம காக்க வைக்காத, வந்து கமெண்ட்ஸ் போட்டுப்போம். என்னமோ ஸ்டெக் ஆகிவிட்டது. ஹலோ மக்களே, வாங்க மக்களே. 3 பேரும் எட்டி பார்க்குறீங்க. இப்பெல்லாம் யோசிக்கக்கூடாது. வாங்க சபரி மிஸ்டர், அன்பான பாசமான அன்பு சகோதரியே, நலமுடன் வளமுடன் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன். நான் இருக்கேன் சபரி மிஸ்டர், உடன்பிறப்பே இருக்கேன் இருக்கேன். வெயில் தான் ஜாஸ்தி.
நம்புங்க. உங்கள் வாழ்த்துக்கு நன்றி, மிக்க மகிழ்ச்சி. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? என்ன வரும்போது சிரிச்சுக்கிட்டு வருவீங்க, இன்னைக்கு சளி வேற பிடிக்குமே. ஐஸ்கிரீம் வேற கொடுக்குறீங்க. வேணான்னு சொன்னால் மனசு கஷ்டமாக இருக்கும். ஓகே, நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்களும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன். வாழ்க வளமுடன். வையகம் உள்ளவரை போதுமா? இந்த உலகமே உள்ளவரை நீங்கள் வாழ்வீங்கன்னு சொல்லிட்டேன். என்னன்னே தெரில, கமெண்ட்ஸ் வருதா வரலையா, என்ன காரணம்னு எனக்கு தெரில. எல்லா லைவிலுமே அப்படிதான், கமெண்ட் நமக்கு லேட்டாக தான் வருது. சளி பிடித்திருந்தால் பரவாயில்லை. ஆமாம், கண்டிப்பாக. ஓகே ஓகே. சளி பிடிச்சிருந்தா சளிக்கு மருந்து போட்டு சரி பண்ணிடலாம். நீங்கள் சொல்கிற அதுதான் பிடிக்கக்கூடாது. வேணாம், சாட்டர்டே வேணாம். நல்லா சொல்கிறீங்களே, கரெக்டாக சொல்கிறீங்களே, பரவாயில்ல. சின்ன பிள்ளை, சின்ன குழந்தையா இருந்தாலும் கரெக்டாக பேசுகிறீங்க. சூப்பர். நீங்கள் தானே சொல்லிக்கிறீங்க எல்லாரும் யூடியூப்பில், நான்லாம் சின்ன குழந்த அப்படின்னு. நான்லாம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்ப்பா. இப்படியே சிரிங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 4 பேர் எட்டி பார்க்குறாங்களே, ஒரு 4 ஹாய் சொல்ல மனசு வர மாட்டேங்குது. எல்லாம் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறாங்க. சைலண்ட்டாக வாட்ச் பண்ணாலும் பண்ணுவாங்களாம், ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டாங்களாம். என்ன கொடுமை சரவணன்.